அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் 3 roll bag, 2.5 roll bag, 1.5 roll bag, ஒரு 5 பேகு ஆர்டர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக போட்டிருக்கோம். எல்லாமே கட்டம் டிசைன் தான் கேட்டிருக்காங்க. அது 4க்கு 4 கட்டம், இது 4 2 கட்டம், அது 5க்கு 3 கட்டம், இது 4க்கு 2 கட்டம். அந்த மாதிரி 3 roll bag, 2.5 roll bag, 1.5 roll bag எல்லாமே நம்ம ரெகுலராக போடுற மாடலே தான். எல்லாமே கிளாஸ் ஒயரில் போட்டிருக்கோம். இந்த பேக்ஸ்க்கு எல்லாமே மெஷர்மெண்ட் பார்க்கலாம். இது 5 3 கட்டம் ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருக்கேன். 4 2 கட்டம் வீடியோ கொடுத்துருக்கேன். எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். சேனலில் போய் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது 4 2 கட்டம். இது ஒன்றே ஒன்று என்னென்னா, அந்த கட்டம் டிசைனுக்காக ஒரு பூ மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். இது 36க்கு 15, 36க்கு 15. இது 5 3 கட்டனால 35க்கு 15, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இதில் பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேக்குமே 3 ரோல் பேக்ஸு. இந்த 3 ரோல் பேக்கு மெஷர்மெண்ட் பார்க்கலாம். 8.25 அடி கட் ஒயரு. இந்த 4 2 கட்டமாக இருந்ததுன்னா 36 ஒயர் கட் ஒயர் வெட்டிக்கணும். இது 5 3 கட்டம்னா 35 ஒயர் வெட்டினா போதும். ஒரே ஒரு ஒயர் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் வரும். இது ரெண்டுமே சைடு ரெண்டுக்குமே 15 தான் அகலம். பாருங்கள், அகலம் 15 தான். நீளம் இது 35, இது 36, அவ்வளோதான். ஹைட் வந்து 33, ரெண்டுமே ஒரே ஹைட்டு, ரெண்டுமே ஒரே ஹைட்டு 33 போட்டு ஒன்று மடக்கியிருக்கோம். இதுதான் இந்த பேக்கோட மெஷர்மெண்ட்டு. இது 2.5 ரோல் பேகு ஆல்ரெடி ரிப்பீட்டடாக நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோம். இது 4 2 கட்டம், 7 அடி கட் ஒயரு, 30 நீளம், அகலம் 13. பாருங்கள், எல்லாமே 13 தான். 13 போட்டு மேலே ஹைட்டு 28 போட்டு ஒன்று மடக்கிடணும். இது ரெண்டு பேகுக்குமே அதே தான் மெஷர்மெண்ட்டு. நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த 1.5 கட்டு பேக்கு நீளம் 23, அகலம் 11, உயரம் 24 போட்டு ஒன்று மடக்கணும். இந்த பேக்ஸுங்க எல்லாமே கிளாஸ் ஒயரில் தான் போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே ஹூக் மாடல் கைப்பிடி தான் போட்டிருக்கோம். நம்ம ரெகுலர் கைப்பிடி நம்ம போட்டுக்கலாம். நம்ம தேவைப்படுற மாதிரி தான் நம்ம பேகுங்க எல்லாமே ஹேண்ட்மேட்னால நம்ம என்ன மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம மேக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா பேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள்.
என்கொயரிக்காக பண்ண வேண்டாம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்கிறேன், என்கொயரிக்காக பேக்ஸோட என்கொயரிக்கு பண்ணாதீங்க. பேக்ஸ் வேணுங்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். கிளாஸ் ஒயர், டீலக்ஸ் ஒயரு எல்லாமே நம்ம சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம். பேக்ஸ்க்கு வேணுங்கிற எல்லா மெட்டீரியல்ஸும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இந்த பேக்ஸுங்க எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.